நம் கடைகளில் வாங்குவதை விட இஞ்சி பூண்டு விழுது வீட்டிலே இப்படி அரைத்து கொள்வது மிக ஃப்ரெஷ்ஷாக இருப்பதுடன் குழம்பிற்கு மிக டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு வாரத்திற்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது செய்ய தேவையான அளவு இஞ்சி எடுத்து நன்றாக சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இஞ்சி எடுத்த அதே அளவு பூண்டை சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் சிறிது கல் உப்பு சேர்த்து நன்றாக அரைத்து விடலாம். நாம் மிக குறைவாகவே உப்பு சேர்த்து விடலாம். இந்த அளவு நாம் அரைத்த பின் இதனுடன் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் நல்லெண்ணெய். நாம் மஞ்சள் பொடி நல்லெண்ணெய் சேர்த்து மீண்டும் நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக இஞ்சி பூண்டை அரைத்து எடுத்து விடலாம். நாம் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து ஃப்ரிட்ஜில் வைத்தோம் என்றால் ஒரு வாரம் வரை அருமையாக இருக்கும். நம் வீட்டிற்கு ஒரு வாரத்திற்கு தேவையான அளவிற்கு நாம் அரைத்து வைத்து கொள்ளலாம். நாம் அதிக அளவில் இஞ்சி பூண்டு விழுது அரைக்க வேண்டும் என்றால் வினிகர் நாம் சேர்க்க வேண்டியது வரும். ஒரு வாரத்திற்கு என்பதால் நாம் வெறும் இஞ்சி பூண்டு விழுதுடன் மஞ்சள் பொடி நல்லெண்ணெய் கலந்து அரைத்து வைத்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நம் கடைகளில் வாங்குவதை விட இஞ்சி பூண்டு விழுது வீட்டிலே இப்படி அரைத்து கொள்வது மிக ஃப்ரெஷ்ஷாக இருப்பதுடன் குழம்பு ஃப்ரைட் ஐட்டம் செய்வதற்கு மிக டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.